வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரூரில் விஜயுடைய கேம்பெயினில் கூட்ட நெரிசலில் 39 பேர் இறந்து போனது, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்நேரம். நேற்று விஜய் கரூரில் கேம்பெயினை முடிச்சுட்டு திருச்சி விமான நிலையத்துக்கு போனார். அங்கிருந்து தனி விமானம் மூலமாக சென்னை விமான நிலையத்தை ரீச் பண்றாரா. சென்னை விமான நிலையத்திலிருந்து அவருடைய கார் மூலமாக பனையூருக்கு வரணும். புறப்பட்டு காரில் வந்து இருக்காரு. உடனே அங்கே நிறைய ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருடைய காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கு இருக்காங்க. புரியல, இங்கே 39 பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய குடும்பம்லாம் கதறி அழுதுக்கு இருக்கு. தமிழகமே இல்லை, இந்தியாவே இதை வந்து என்ன இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவ்வளவு சோகத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது, சென்னையில் விமான நிலையத்திலிருந்து பனையூருக்கு போற வழியில அவரை சூழ்ந்து தளபதி தளபதி அப்படின்னு பைக்ல கத்திக்கிட்டே போறாங்க தவெகவினர். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்போ எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஜீரோ டிசிப்ளின் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டினா அது தவெக தான், தாவேக்காவினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊத்திக்கு இருக்காங்க. சில வீடியோலாம் வெளிவந்திருக்கு. நேற்று கரூர்ல விஜய் வரதுக்கு முன்பாக அந்த ரவுண்டானா பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்த தவெகவினர் ரசிகர்கள் உடைச்சிட்டு காவல்துறையுடைய அந்த பாதுகாப்பு அவங்க வந்து தடுத்து வச்சிருக்காங்களே அதெல்லாம் உடைச்சிட்டு எப்படி ஓடுறாங்கன்னு பாருங்க இந்த வீடியோ. இது மாதிரி நிறைய வீடியோங்க நாமக்கல்ல, அதாவது நிறைய கடை பில்டிங் மேலெல்லாம் ஏறிக்கு இருக்காங்க. எனக்கு ஒரு டவுட்டு, கரூர்ல நடந்த கேம்பெயின்ல பவர் கட் பண்ணிட்டாங்க, பவர் கட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இது மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, கரண்ட் கம்பி மேல எல்லாம் ஏறும்போது எப்படி அந்த இடத்துல மின்சாரத்தை வந்து கொடுக்க முடியும்? இந்த ஒரு லாஜிக் இருக்குல்ல. நீங்க எதுவுமே ஏறாம எங்கேயுமே ஏதாவது பிடிச்சி கரண்ட் கம்பம் மரத்து மேலெல்லாம் ஏறாம இங்க தரையிலே இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி ஏறும்போது ஏதாவது ஒரு அந்த இடத்துல ஏதாவது கரண்ட் பவர் சப்ளை வந்து மின்சாரம் தாக்கிருச்சு அப்படின்னா உயிரும் போயிடும், அது கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் திரும்பிடும். இது மாதிரியான இஷ்யூஸ் இருக்குல்ல. ஸோ இதை வந்து தவெகவினர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இனி வரக்கூடிய கேம்பெயினில் தயவு செஞ்சு இந்த மரத்து மேலே ஏறுறது, பில்டிங் மேலே ஏறுறதெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, RSS Vijay வந்து திட்டிக்கிட்டே இருப்பார். RSS அப்படி இப்படி அப்படின்னு திட்டுவார். இப்போ RSS followers, BJP followers என்ன தெரியுமா அட்வைஸ் பண்றாங்க விஜய்க்கு? முதல்ல ஒரு கூட்டம் எப்படி கூட்டணும், அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க எப்படி டிசிப்ளினா இருக்கணும் அப்படிங்கிறத எங்ககிட்ட பார்த்து கற்றுக்கோங்க, உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு அதை பாடம் எடுங்க, லெசன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ RSS followers வந்து பதிவுகள் போடுறாங்க. ஒன்றும் இல்லை, விஜயுடைய கேம்பெயின் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய குப்பைகளை மட்டும் எடுத்தா டன் கணக்கில் குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்கள் ஒவ்வொரு கேம்பெயினுக்கு பிறகும் அப்புறப்படுத்திக்கு இருக்காங்க, டன் கணக்கில்.
இதுதான் டிசிப்ளினா? மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல, எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கில் 5 லட்சம் பேர்கிட்ட கூடுனாங்க. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது மாதிரி குப்பைகள் அங்கே இருந்துச்சா? இல்லையே. தண்ணீர் பாட்டில், காலி பாட்டில் சும்மா தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போறது. இதுதான் நோ டிசிப்ளின் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட், அதுக்கெல்லாம் காரணம் இதுதான் அப்படின்னு இப்போ பிஜேபி ஃபாலோவர்ஸும் தவெகவை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. அதனால விஜய் அவர்கள் அவருடைய ஃபாலோவர்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அவர் நினைச்சிருந்தா, சில பேர் சொல்றாங்க கர்ப்பிணிகளை கூட்டிட்டு வராதீங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. ஆனா கேட்க மாட்டாங்களே, கூடிடுறாங்களே அப்படின்னு சும்மா சப்ப கட்டு கட்டக்கூடாது. சொல்ற விதத்துல சொன்னா கேட்கறவங்க கேட்பாங்க. பெரிய சிஸ்டம் இருக்கு என்கிட்ட, கட்சியில ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, அந்த அமைப்பாளர்களை வச்சு இதெல்லாம் ஒழுங்குபடுத்தலாம். கர்ப்பிணிகள் வரக்கூடாது, குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒழுங்குபடுத்தலாம். நீங்க தான் எப்படி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் லேட்டாக தான் வரீங்க கேம்பெயினுக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே தவெகவுடைய நிர்வாகிகளை நிப்பாட்டி வச்சு யாராவது கூட்டத்தில் குழந்தைகளோட நிற்கிறாங்க அப்படின்னா அவங்கள போக சொல்லலாம். இது மாதிரி முறைப்படுத்தலாம். ஏன் செய்ய தவறுறாங்க அப்படிங்கிறது வேதனையா இருக்கு. இனிமேலாவது இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம். அதாவது சொல்லலாம் விஜய், இனிமே குழந்தைகளை கர்ப்பிணிகள் யாராவது வந்தீங்கன்னா நான் கேம்பெயினுக்கே வரமாட்டேன், நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன், நான் பாலிடிக்ஸை விட்டு நான் போறேன் அப்படின்னு சொன்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் பயப்படுவாங்க. இல்லை இனி நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் இவங்கெல்லாம் அந்த கூட்டத்தில் வந்து கூட மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான வழிகளை விஜய் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகே, அதனால ஃபுல்லாக அந்த திரைப்பட மோகத்தில் வந்து இருந்த மீளலை போல தவெக ஃபாலோவர்ஸ். விக்கிரவாண்டியெல்லாம் கொடுமை. விக்கிரவாண்டி ஃபர்ஸ்ட் மாநாடு நடந்துச்சுல, அப்போல்லாம் ஏகப்பட்ட பேர் விபத்தில், வாகன விபத்தில் இறந்து போனாங்க. அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஆர்வத்தில் வாகனம் ஆக்சிடென்ட் ஏகப்பட்ட பேர். அதில் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்திருக்காரு. விழுப்புரம் ஜங்ஷனில் தானே நிற்கும் ட்ரெயின். அவ்வளோ தூரம் போய் அங்கேருந்து வண்டியில் வர்றதுக்கு இவருக்கு பொறுமை இல்லை. டக்குன்னு போயிட்டு என்னுடைய தலைவரை பார்க்கணும், டக்குன்னு என் அண்ணாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற ட்ரெயின்ல இருந்து அந்த விக்கிரவாண்டி கிட்ட குதிச்சிட்டாரு. ட்ரெயின்ல இருந்து குதிச்சு செத்து போயிருக்காரு. இவங்களெல்லாம் வச்சு என்ன பண்றது? அதனால விஜய் முதல்ல அவருடைய ரசிகர்களை முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். என்னுடைய அப்சர்வேஷன் சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவாளர் அந்த கூட்டத்தில் நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கூட்டத்தில் நின்று அந்த ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, அதன் பிறகு சன் நியூஸ் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் விஜய்க்கு எதிராக பயங்கரமா திட்டிக்கிட்டே இருக்காரு. கடைசியில அந்த பேசினவர் யாரு அப்படின்னு பார்த்தா செந்தில் பாலாஜியோட பொன்னாடையெல்லாம் பொருத்தி புகைப்படம் எடுத்திருக்காரு. அப்ப செந்தில் பாலாஜி ஆதரவாளர் அந்த கூட்டத்தில் இருந்து விஜய்க்கு எதிராக பாருங்க ஒரு கூட்டத்தை கூட வழி நடத்த தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது ஓகே. முதல்ல சன் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் மருந்து எவ்வளோ பேர் இறந்து போனாங்க. இப்போ இந்த ஸ்டாம்பேடுக்கு காட்டின மும்முரத்தை அப்போ காட்டினாங்களா சன் நியூஸு? அவ்வளோவா செய்தியே போடலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக அதிமுகவினர்லாம் தவெகவினர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.